ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான தகவலெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் பத்தாவது ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே அக்டோபர் மாதம் பதிமூணாம் தேதிக்கு பிறகு சில பல நல்ல மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமா நிச்சயமாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வரும். மேலும் உங்கள் ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனுகூலமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். சில இடத்துல வேலையில் போராட்டமாக இருக்கும், சில இடத்துல வேலையில் பொறுமையாக இருக்கணும். உத்தியோக ரீதியாக பார்த்தோன்னா உங்கள் திறமைக்கேற்ற உயர்வு கிடைக்கும். ஆனாலுமே எதிர்பார்த்த ஒரு காரியம் உடனே நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பெருகி பொருள் வரவை அதிகரிக்க செய்யும். புதிய முயற்சிகளில் தைரியமாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சிரமங்கள் நீங்கி சந்தோஷம் உண்டாகும். மேலும் உங்களுடைய பிள்ளைகளால் சந்தோஷமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அலுவலகத்தில் உயர்ந்த நிலை கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கு வாய்ப்பு அதிகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை அப்படிங்கிறது சிறப்பாக நடந்து பண வரவை அதிகரிக்க செய்யும். வியாபாரத்தை விரிவுபடுத்த புதிய முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வை ஏற்படுத்த போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இருந்து வந்த மன சங்கடம் நீங்க போகுது, மகிழ்ச்சி கிடைக்க போகுது. பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கும். பெரியவர்களின் ஆசை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப செலவுகளை ஈடுகட்டுவதற்கு சோர்வு இல்லாமல் வேலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நல்ல வாய்ப்புகள் கிடைத்து வெற்றி அடைவீர்கள். புதிய முதலீடு பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதிய முதலீடுகளில் நீங்கள் தைரியமாக இந்த காலகட்டத்தில் இறங்கலாம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நல்ல அதாவது சந்திரனின் இடப்பெயர்ச்சி காரணமாக நல்ல கலந்த பலன்கள் கொண்டு வரும். ராகு இரண்டுல இருப்பதால வாக்கு சாதுர்த்தியத்தால் பிரிந்த உறவுகளை ஒன்று சேர்ப்பாரு. அதனால கவலைப்படாதீங்க. மேலும் நீங்கள் என்னென்ன மாதிரியான விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் போட்டிகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்குதல் விஷயத்துல அலட்சியம் காட்டாதீங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரங்களுக்கு தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் முன்னேற்றத்திற்கு பாடுபட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பதிமூன்று பதினைந்து. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் எட்டு இரண்டு. சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு சனி பகவான் அப்படின்னு சொல்லப்படுது.
மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்காரர்கள் சிறப்பாகவும் அழகாகவும் கம்பீரத்துடனும் இருப்பாங்க. எத்தனை பிரச்சனைகள் வந்தாலுமே மனதிலேயே பலவித போராட்டங்களையும் அதற்கு தாங்களே தீர்வு எடுப்பாங்க. இதே மனநிலையை மற்றவர்களையும் எடை, அதாவது அவங்க மனசில் மற்றவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற எடையும் போட்டு விடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தைரியத்திற்கு பெயர் பெற்ற ராசி தான் இந்த மகர ராசி. தன்னம்பிக்கை ரொம்ப அதிகமாக அவங்க கிட்ட இருக்கும். மற்ற ராசிகளிடம் இல்லாத துணிச்சல் மகர ராசிக்காரங்கிட்ட அதிகமாக இருக்கும். சகிப்புத்தன்மையை பெயர் பெற்றவர்கள் அப்படிங்கிறதுனால அனைவரும் இந்த ராசிக்காரர்களுக்கு நெருக்கமாக இருப்பாங்க. சூழலுக்கு ஏற்றவாறு தங்களை மாற்றிக்கொள்வதில் நட்பு வட்டாரம் இவர்களுக்கு பெரிதாக இருக்கும். பொறுமை, சகிப்புத்தன்மை, பக்குவம் நிறைந்தவர்கள் என்றாலுமே எல்லாத்திற்குமே ஒரு லிமிட்டு தாங்க. முடிந்தவரை பொறுமையை காத்து அரவணைப்பாங்க. அதற்கு மேலே சீண்டினீங்க அப்படின்னா உறவுகளை துண்டிக்கவும் இவங்க தயங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலுமே இவங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் கோவம் வராது. மென்மையும் நாகரிகமும் மிக்கவங்களாக இருப்பாங்க. எதையுமே உழைத்து பெற வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. தாங்கள் மட்டுமில்லாமல் தங்களின் குடும்பத்தையும் சேர்த்தே உயர்த்துவாங்க இந்த மகர ராசிக்காரங்க. எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் பிளான் பண்ணி தான் செய்வாங்க. அதனால தான் தன்னுடைய குடும்பத்தையும் சேர்த்து உயர்த்துவதில் முன்னுரிமை தரக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க இரட்டை நிலை மனப்பான்மை இவர்கள்கிட்ட இருக்காது. ஒரு முடிவை எடுத்துட்டாங்க அப்படின்னா தீர்க்கமாக யோசித்து முடிவெடுப்பாங்க. அதே போல் எடுத்த முடிவை உறுதியாக இருப்பாங்க. யாருக்காகவும் மாற்றிக்கவே மாட்டாங்க. இவங்களை நம்பி எந்த ரகசியத்தையுமே நீங்கள் சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப நம்பிக்கையானவங்களாக இருப்பாங்க. மகர ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் பலவீனம் பிடிவாத குணம்தான் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் லட்சிய பிடிப்பு கொண்டவர்களாக மகர ராசிக்காரங்க இருப்பாங்க. தங்களது லட்சியத்தை அடைய பொறுமை பார் காண்பாங்க. இவர்களிடம் ப்ளஸ் பாயிண்டே பொறுமை தாங்க. மேலும் குடும்பம், நட்பு என அனைத்திலுமே இவர்களுக்கு உறவு அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அரைகுறையாக தெரிந்து அதில் இறங்க மாட்டாங்க. நாலா பக்கமும் விசாரித்து அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அந்த விஷயத்தில் இறங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒழுக்கத்துக்கு பெயர் போன மகர ராசிக்காரங்க போலித்தனம் இல்லாமல் பழகக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுனால இந்த ராசியினரை நம்பி நீங்கள் காதலிக்கலாங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே நிச்சயமாக மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை வந்து மகர ராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பௌர்ணமிக்கு பிறகு இந்த மகர ராசிக்காரங்களுக்கு சில சிரமங்களை எதிர்நோக்கினாலுமே நடுப்பகுதிக்கு மேலே நன்மைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குடும்பத்தில் உறவினர்களால் சில பல பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்பட்டாலுமே பெரிய பாதிப்புகள் எதுவும் வராது. அதனால் கவலைப்படாதீங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நிதானத்தோடு கையாள வேண்டும். மனைவி குழந்தைகளிடம் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். ஆடம்பரமாக செலவு செய்ய வேண்டாங்க. ஏன்னா பணப்பற்றாக்குறை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நெருக்கடிகளை கொடுக்கக்கூடும். அதனால் ஆடம்பர செலவுகள் இப்போதைக்கு எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. விருந்தினர்களின் வருகையால் வீடு கலகலப்பாக இருக்கும். இதனால் நீங்களும் சந்தோஷகரமாக இருப்பீங்க. எந்த வகையிலுமே வீட்டில் சந்தோஷம் குறைவு எதுவுமே ஏற்படாது. மகிழ்ச்சி அப்படிங்கிறது அதிகரிக்கும். மன நிம்மதியும் கிடைக்க போகுது. மேலும் பணவரவு அதிகரிக்க நீங்கள் போட்ட சில திட்டங்கள் அப்படிங்கிறது வெற்றி பெறும். அதனால் கையில் தாராளமாக பணம் புழக்கம் அப்படிங்கிறது கிடைக்கும். கார் வாங்குகின்ற ஆசை இருந்தால் இந்த காலகட்டத்தில் நிறைவேற நிறைவேறுவதற்கான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உண்டாக போகுது. குடும்ப உறுப்பினர்களின் ஆசைகளை நிறைவேற்றி வைப்பதில் சந்தோஷம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். சிலர் குடும்பத்தோடு வெளிநாடு பயணம் செல்கின்ற வாய்ப்பு உண்டாகும். மேலும் பிள்ளைகளின் நடவடிக்கை மன நிம்மதியை கொடுக்கும். பொறுப்பை உணர்ந்து நடந்து கொள்வீங்க. மேலும் அலுவலகத்தில் சில எதிர்பாராத பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டாகலாம். அதிலிருந்து நீங்கள் ஈஸியாக விடுபடுவீங்க. இன்னும் சிலருக்கு பணி மாறுதல் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. மேலும் பணி செய்யும் இடத்துல அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மாத கடைசிக்கு மேலே அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அலைச்சலால் பாதி பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது உண்டாகும். மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மலர்ச்சி ஏற்பட்டு வருமானத்தில் லாபம் அப்படிங்கிறது இரு மடங்காகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. எத்தகையோ போட்டிகள் வந்தாலுமே சமாளித்து அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். கொடுக்கல் வாங்குதல், பண வரவுகள் விஷயத்தில் அலட்சியமாக இருக்காதீங்க. மேலும் குடும்பத்தை காட்டிலும் குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய பெண்களுக்கு பொறுப்பு சுமைகள் அதிகமாக இருக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்கி சந்தோஷப்படுவீங்க. வேலையில் இருக்கும் பெண்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும்.